தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளிக்கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் செப்டம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு புதுமையை பண்றார். என்ன புதுமை? ஒருத்தர் அந்த கூட்டம், அதாவது மீனவர்கள், அதாவது வாழ்க்கை ஃபுல்லாக, அதாவது அவங்க முன்னோர்கள் காலத்துலேருந்தே பயங்கரமாக மீன் பிடி துறையிலேயே வாழ்ந்தவங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எப்போ காற்றடிக்கும், எப்போ மீன் வரும், எங்கே மீன் இருக்கும், எப்போ போனால் மீன் கிடைக்காது எல்லாம் தெரியும். எப்போ புயல் அடிக்கும் எல்லாமே தெரியும். ஆனால் அவ்வளோ திறமை வாய்ந்தவர்கள், அந்த துறையில் திறமை இருக்குது. ஆனால் அவங்க இரவு முழுசும் ட்ரை பண்ணியும் மீனே கிடைக்கல. ஆனால் ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தையில் என்ன நடந்துச்சு? மிகப்பெரிய அற்புதம். வலையே கிழியிற அளவுக்கு மீன் கிடைச்சிச்சு.
வலை கிழிஞ்சு போகிற அளவுக்கு மீன். ஓகேங்களா? இதே தான் நமக்கும். நம்ம வாழ்நாளில் நாம் சொல்லலாம், நான் இத்தனை டிகிரி படிச்சிருக்கேன், நான் பிஹெச்டி வாங்கியிருக்கேன், டாக்டரேட் முடிச்சிருக்கேன், எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கேன், எம்டி முடிச்சிருக்கேன், நான் கலெக்டரு, நான் அட்வொகேட்டு, நான் வக்கீல், சரி இதை நான் ஒரு பெரிய கோர்ட்டில் இருக்கேன், ஒரு மு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருக்கேன், அப்படி இப்படின்னு நாங்கள் நீங்கள் சொல்லலாம். ஆனால் திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது உங்களால் அதை சமாளிக்க முடியாமல் போகும். அப்போ உங்களோட படித்த அறிவோ உங்களுடைய ஞானமோ எதுவுமே வேலைக்காகாது. உங்களுடைய பதவியாக பதவியுடைய அந்த தகுதியோ எதுவுமே வேலைக்காகாது. அந்த டைமில் என்ன நடக்கும்? அதுக்காக உங்களை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. உங்களால் அது வந்து தப்பிக்க முடியாத நிலைமை வந்தாலும் ஏசப்பா நினச்சாருன்னா என்ன நடக்கும்? எப்படி அங்கே வலை கிழியிற அளவுக்கு மீன் கொடுத்தாரோ, எல்லாரும் ஆச்சரியத்தில் புகுந்தாங்களோ, அந்த மாதிரி எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை நமக்கு ஏசப்பா கொடுப்பாரு. ஆல்ரெடி இந்த விஷயத்தை நிறைய பேர் உங்களால் நம்ம அனுபவிச்சிருப்போம். பெரிய இக்கட்டான சூழ்நிலை எப்படா தப்பிக்க போகிறோம்னு நினச்சிருப்போம். அந்த டைமில் சடனாக ஒரு எஸ்கேப் ஆகிருக்கும். எஸ்கேப் ஆனால் கூட பரவாயில்ல, அதை விட மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு வந்திருக்கும். நினச்சி பாருங்கள். அதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. ஏசப்பா எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் பண்ணார் அப்படின்னு சொல்லி நாலஞ்சு பேர்த்திட்ட சொல்லுங்கள். அப்போ தான் எல்லார்ட்டையும் ஒரு நம்பிக்கை வளரும். நான் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன்ப்பா, அப்போ மனசுக்குள்ளே இயேசுவே மாதாவின் வேண எல்லாம் நடந்துருச்சு, நல்லதாக மாறிடுச்சு, ஒரு பெரிய இக்கட்டு நல்லதாக மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணோம், நாம் கடவுள் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும். ஓகேங்களா? அதை நம்ம மற்றவர்களுக்கும் அறிவிப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.